இந்த கையெழுத்தை வச்சு ஜோதிடம் பலன் சொல்றது, ஆறாங்கிறது, அப்புறம் நம்ம போட்டிருக்கக்கூடிய அணிகலன்களை வச்சு பலன், இதெல்லாம் என்ன சார்?
ம் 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 இல்லைங்க, இது வந்து நம்பிக்கை. இத்தனாவது வருஷம் என்கிட்ட பார்த்ததுக்கு அப்புறம் சரியாகும்னு உங்களுக்கு ஒரு விதி இருக்குன்னா என்கிட்ட வந்து பார்த்து சரி பண்ணிக்க போறீங்க, அவ்வளோ. டேய் நீ டெல்லி போயிடுவாடா அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போதையில விழுந்துட்டாரு. கரெக்டாக நான் அப்படி நினைக்கவே இல்லை, டெல்லி கூட்டு போயிருச்சு, டெல்லிக்கு போயிட்டேன் நான். ஜோதிடம் என்பது அது யாராலும் மாற்ற முடியாது.
ம்.
அது வந்து பேசிக்காக அந்த அந்த கட்டமைப்பு வந்து ரொம்ப இறுகி இருக்கு. அதுக்கு மேலே என்ன நம்ம பண்ணிக்கலாமே தவிர கொஞ்ச நாள் கழிச்சு அது கரைஞ்சு விழுந்துடும். இது வந்து ஆ ஆரம்ப காலத்துல ராமாயணத்துலேருந்து ஆரம்பிச்சு ஆதியிலிருந்து இந்த ஜோசியம் கூடயே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மனிதனுக்கு அடுத்த காலத்துல என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வம். இதுல ஒன்றும் பெருசா வந்து நம்மளால நம்ம நான் கண்டுபிடிச்சதுன்னு சொல்றதுக்கு ஜோசியத்துல எதுவும் கிடையாது.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜோதிடர் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஜோதிடம் வந்து உண்மை பொய்ன்னு இதை சுத்தி நிறைய விவாத கருத்துக்கள் தோன்றிட்டு தான் இருக்கு. அது ஒரு புறம் இருந்தாலும் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சு பல பரிணாமங்களை நம்ம பார்த்திருக்கோம்.
ம் ம்
நம்மளே நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இப்போ ரீசெண்டா வந்து நிறைய இந்த கையெழுத்தை வச்சு ஜோதிடம் பலன் சொல்றது, ஆறாங்கிறது, அப்புறம் நம்ம போட்டிருக்கக்கூடிய அணிகலன்களை வச்சு பலன், இதெல்லாம் என்ன சார்?
ம் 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 இல்லைங்க, இது வந்து நம்பிக்கை. அது பொதுவாக வந்து இது மாதிரி நிறைய இருக்கு.
ஓகே,
இந்த வெவ்வேறு மெத்தட்ஸ் அப்படிங்கிறது மக்களுடைய தேவைக்காகத்தான் இருக்கு.
நிச்சயமா.
அவங்க தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம். சிலருக்கு அப்படி இருக்கும், சிலருக்கு இப்படி இருக்கும், சிலருக்கு வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்த்தேனே சார் அப்படின்வாங்க. சிலருக்கு வந்து என்கிட்ட வந்தா இப்போ அவன் இப்போ உங்களுக்கு ஒரு விதி இருக்குது, இத்தனாவது வருஷம் என்கிட்ட பார்த்ததுக்கு அப்புறம் சரியாகும்னு உங்களுக்கு ஒரு விதி இருக்குன்னா என்கிட்ட வந்து பார்த்து சரி பண்ணிக்க போறீங்க, அவ்வளோதான். நானும் சரி பண்ணி போறதில்ல, நான் வந்து இப்போ நடக்கும்னு சொல்லி நடந்துடும்.
ம்.
அப்போ நான் சொன்னதான் நடந்துருச்சு, நீங்கள் நம்ப போறீங்க. எல்லாமே விதி அடிப்படையில் தான்.
கண்டிப்பா.
அப்போ எல்லாமே விதி அடிப்படை. இன்னொரு விஷயம், எனக்கு நேரம் நல்லா இருக்கணும். எனக்கு நேரம் நல்லா இல்லாமல் இருந்தால் நான் என்கிட்ட எவனும் வரமாட்டான்.
ம்.
ஒருவேளை வந்தால் கூட நான் சொன்ன பலன்கள் ஒத்து வராது. ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் எனக்கு சொன்னார், ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் பார்க்க போகிறேன், அவர் போதையில் கிடந்தார்.
ம்.
தண்ணியை ஊற்றி எழுப்பி அவர் போதை தெளிய வச்சு உட்காந்து கேட்குறப்ப நீ டெல்லி போவேன்னு சொன்னார்.
ம்.
ஜாதகமே பார்க்காம, டேய் நீ டெல்லி போயிடுவாடா அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போதையில் விழுந்துட்டாரு. கரெக்டாக நான் அப்படி நினைக்கவே இல்லை, டெல்லி கூட்டு போயிருச்சு, டெல்லிக்கு போயிட்டேன் நான்.
ம்.
அப்புறம் ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு நான் அவரை வந்து பார்க்க வந்தேன். அவர் பட்டக்கட்டெல்லாம் போட்டு விபூதியெல்லாம் போட்டு தியானம் தவக்கோலத்தில் உட்காந்தாரு.
ம்.
அவர்கிட்ட போய் சொல்கிறேன், ஒரு பலனும் ஒத்து வரல. ஏன்னா அந்த ஆளுக்கு அப்போ நேரம் நல்லா இருந்தது, போதையில் இருந்தால் கூட நேரம் நல்லா இருந்தது, சொல்றதெல்லாம் நடந்திருக்குது. இப்போ அவனுக்கு நேரம் கெட்டு போச்சு. ஏ அவன் என்ன வேஷம் போட்டு உட்காந்தா கூட பலன் சரியா வரமாட்டேதுன்ற மாதிரி எனக்கும் நேரம் நல்லா இருக்கணும், உங்களுக்கும் நேரம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அது சரியா அது அது கோயின்சிடென்ட் ஆகும் இல்லைங்களா?
ஆ.
இல்லாட்டினா ஒன்றுக்கும் உதவாது. அதனால வந்து இது ஜோதிடர்களுடைய திறமையெல்லாம் கிடையாது.
ம்.
ஜோதிடர்களுக்கும் விதி இருக்குல்ல, அவன் நேரம் அவன் சொல்றது நடக்குது. இப்போ என் நேரம் நான் சொல்றது கரெக்டாக இருக்குது. ஒருவேளை எனக்கு நேரம் ஊற்றிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிற எந்த விதியும் உட்காராது, என்னை வேணாச்சும் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பான். அப்படித்தான் புரிஞ்சுக்கணுமே தவிர, எனவே ஜோதிடம் என்பது அது யாராலும் மாற்ற முடியாது. அது வந்து பேசிக்காக அந்த அந்த கட்டமைப்பு வந்து ரொம்ப இறுகி இருக்கு.
ம்.
அதுக்கு மேலே என்ன நம்ம பண்ணிக்கலாமே தவிர கொஞ்ச நாள் கழிச்சு அது கரைஞ்சு விழுந்துடும், ஒன்று ஒன்று அதுக்கு மேலே கட்டப்படும்ன்ற மாதிரி புரிஞ்சுக்கணும் தவிர, இது ஜோதிடம்ங்கிறது அடிப்படை சரியாக இருக்குது.
ம். ம்.
நான் வந்து வேற வேற மாதிரி அதை புரிஞ்சுக்கிறோம்.
புரிஞ்சுட்டீங்களா? அது வந்து புரிகிறது தான். அப்போ அதனுடைய புரிதல் காலத்துக்கு தகுந்த மாதிரி.
ம்.
அதனால கால தேச வர்த்தமான சுருதி யுத்தி பேதம்னு சொல்றாங்க.
ஆ.
காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இப்போ எல்லாத்தையும் கையாள வேண்டியது இருக்குது. அப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி கையாளுற மாதிரி இதை புரிஞ்சுக்க வேண்டியதான். இதுல ஏமாத்தாம இருக்கணும் அப்படிங்கிறதான் நான் சொல்ல வருது. இதுக்குள்ள வந்து இருக்கிறத சொல்லலாம், ஏமாத்தாதீங்க நிறைய போயிட்டு.
கண்டிப்பா.
இப்போ நான் வந்து இப்போ என்கிட்ட வரீங்க, என்னுடைய ஃபீஸ் ஐயாயிரம்னு சும்மா சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஐயாயிரம் ரூபா தான் வாங்க போறேன்.
ம்.
ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காதுன்னு என்ன செய்ய போறீங்க? வரப்போறதில்லை, அவ்வளோதான்.
வரப்போறதில்ல.
நான் உங்களை உங்களை என்ன நான் இது பண்ணுறேன்னா நான் டிஸ்டர்ப் பண்ணல, வந்தால் வாங்க, இவ்வளோதான் ஃபீஸ்ன்னு சொல்கிறேன். ஒருவேளை நான் வந்து பார்க்குறப்ப ஓசியில் தான் பார்ப்பேன், நான் காசெல்லாம் வாங்க மாட்டேன், காசை வாங்கினா என்ன விடாது அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டு உங்கள்கிட்ட வந்து உட்காந்தோன்னே உங்களுக்கு ஒரு பெரிய தோசை உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா கொடுத்தா தான் சரி பண்ணணும்னு சொன்னால் அது ஃப்ராடு.
ம். ம்.
அது மாதிரி எதுவும் செய்யாதீங்க, அது மாதிரி நம்பாதீங்க.
கண்டிப்பா.
நான் ஐம்பது ரூபா தான் வாங்குறேன்னா ஐம்பது ரூபா கொடுத்துட்டு பார்த்துட்டு போங்க. நான் ஐயாயிரம் ரூபா வாங்கினா ஐயாயிரம் கொடுத்து பார்த்துட்டு போங்க. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் வந்து எனக்கு தெளிவாக சொல்லணும் சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைன்னாரு. ஒரு லட்ச ரூபா கொடு, காலையிலே வந்துரு, லஞ்ச் என்னுடைய காசு, சரிங்களா?
ம்.
என் ஆஃபீஸில் இருந்துக்கலாம், மதியம் தூங்கலாம், சாப்பிட்டு ரெண்டு பேரும் தூங்கலாம், தூங்கி ரெண்டு பேரும் எந்திரிக்கலாம், மூன்றரைக்கு எந்திரிச்சு டீ காஃபி ஆர்டர் போட்டுருவோம், நல்லா டிக்கேஷன் குடிச்சிட்டு ஒன்று இருக்க பேசலாம். ஐம்பதாயிரம் ரூபாலேருந்து ஒரு லட்ச ரூபா ஆகும். ரெடியான்னு கேட்டேன், அந்த கட் பண்ணிட்டான் போனேன், ஓகேங்களா?
<laughs>
அப்போ என்னுடைய காஸ்ட்டு, இந்த காஸ்ட்டு இவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கா சொல்கிறேன். ஒரு ஒரு காஃபி கஃபே சென்டரில் போயிட்டு முந்நூற்றி எண்பது ரூபா காஃபி அதை குடிக்கிறவனு இருக்கிறான், பத்து ரூபா டீயே க ஒன் பை டூ போட்டு குடிக்கிறவனு இருக்கிறான் இல்லைங்களா?
டூ.
அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அது இருக்க போதுன்ற மாதிரி நீங்கள் அந்த காஸ்ட்டு அவங்களுடைய அந்த அந்த டேக் அப்படி தான் இருக்குன்னா நீங்கள் முடிஞ்சால் போங்க. ஆனால் அவர் டேக்கை கம்மியாக வச்சிருக்கிறாரு, உள்ளே கூப்பிடுறாரு. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் திறந்தாங்க, ஹாஸ்பிட்டல் திறந்தோடனே இலவச சர்க்கரை செக்கப்னு போட்டாங்க. இலவசமாக சுகர் செக் பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பூரா போனாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் அது முன்னால வரைக்கும் அவனுக்கு சுகர் இருக்குன்னு தெரியாது.
ஓகே.
இவன் போய் செக் பண்ணதுக்கப்புறம் சுகர் இருக்கவனை பூரா ஐம்பது பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க. நாலுல இருந்து வந்துரு, இல்லைன்னா உனக்கு எல்லா நோயும் வந்துன்னு பயமுறுத்தி விட்டு, ஓகேங்களா?
ஓகே.
அது மாதிரி சும்மா இருக்கிறவனுக்கு பூரா கூப்பிட்டு செக் பண்ணோம்னா ஐம்பது பேர் பத்து பேருக்கு சுகர் இருக்கும். அது மாதிரி இவங்க வந்து உங்களை ஐம்பது ரூபாய்க்கு கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு மாட்டை விட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆட்டை போடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி ஜோசியம் சொல்லலை. அப்போ ஜோசியம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கண்டறிவதற்கான எளிய மெத்தடு. இது வந்து காலங்காலமாக இருக்குது. இது ஒவ்வொரு நாடுகள்லையும் இருக்குது.
ம்.
இயேசு பிறந்தார், இயேசு பிறப்பார் அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனம் ஒருத்தன் சொன்னான். வானில் நட்சத்திரம் ஒன்று தோன்றும், தேவகுமாரன் பிறப்பான்னு ஒருத்தன் சொன்னான். அப்ப தேவகுமாரன் பிறப்பதற்கு முன்னாலே ஒரு ஜோசிக்காரன் இருந்திருக்கான்ல.
கண்டிப்பா.
நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா? இப்போ எல்லா நாடுகள்லையுமே ஜோதிடம் அப்படிங்கிறது வெவ்வேறு வடிவத்தில் இருந்திருக்குது.
ம்.
அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது காலங்காலமாக இருக்குது, வெவ்வேறு வடிவங்கள்ல வெவ்வேறு ஊர்கள்லையும் வெவ்வேறு மாடல்களில் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது போல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான். இது வந்து ஆ ஆரம்ப காலத்துல ராமாயணத்துல இருந்து ஆரம்பிச்சு ஆதியிலிருந்து இந்த ஜோசியம் கூடயே வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மனிதனுக்கு அடுத்த காலத்துல என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வம்.
ஆர்வம்.
அந்த ஆர்வத்துக்கான விடைகளையும் இவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். எப்படியோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். அது நம்மளுக்கு ஈஸி பண்ணுது. ஒருவேளை நம்ம புதுசாலாம் கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சு வச்சிருக்கா நம்ம வேற வேற கண்ணோட்டத்துல புரிஞ்சுக்கிட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோமே தவிர இதுல ஒன்றும் பெருசா வந்து நம்மளால க நம்ம நான் கண்டுபிடிச்சதுன்னு சொல்றதுக்கு ஜோசியத்துல எதுவும் கிடையாது.
ம்.
நான் புரிந்து கொண்டதுன்னு வேணா சொல்லலாம். இது வந்து கடல்.
ம்.
நான் என்னுடைய கிளாஸ்லேயே சொல்லுவேன், எல்லா பேரும் கேட்பாங்க, நான் திருப்பி சொல்றேன், நம்ம வந்து ஜோசியத்தை புரிஞ்சுக்க முடியாது.
ம்.
ஜோசியத்துல ஒரு அஞ்சு லட்சம் விதி இருக்குன்னா நம்ம ஒரு அஞ்சு விதியை தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். எனவே இந்த அஞ்சு விதியில ஒரு விதி குறைஞ்சிருச்சுன்றதுக்காக நீங்க பயப்படாதீங்க. குறைஞ்சு போனது நாலே முக்கால் லட்சம் விதிகள் நம்ம குறைச்சு தான் பயன்படுத்தணும். அஞ்சுல நாலு விதி தான் ஒத்து வருது, ஒரு விதி ஒத்து வராதுன்னா விட்டுருங்க.
ம்.
ஏன்னா நம்மள்ட்ட முழுமையான ஜோதிடம் இல்லை. நம்மளுக்கு கிடைச்ச வரைக்கும் தான் நம்ம பலன் சொல்றோம். அப்ப விதிகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது இவ்வளவுதான். அப்ப புரிஞ்சுக்க முடியுமே தவிர இப்ப ஜோசியத்தை கண்டுபிடிக்கவும் முடியாது. அதனால புதுசா கண்டுபிடிச்சேன், அதை கண்டுபிடிச்சேன், அதை கண்டுபிடிச்சேன் யாராச்சும் சொன்னா அதான் உருட்டு தான்.
ம்.
இருக்கிறத நாங்க ஹேண்டில் பண்றோம், இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ஓகே.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும் ஜோசியத்தை.
ஜோதிடம்ங்கிறது ஒரு கட்டமைப்பு, அது காலத்திற்கு ஏற்ப மாதிரி இல்ல சிறிது அளவுல வடிவமைக்கப்படும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், மாறிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு.
நன்றி, வணக்கம்.